வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னா என்னுடைய வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய வீட்டில் நான் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு என்று சொன்னால், என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னு என்று சொன்னால், இப்போ நான் எண்ணெய் காய்ச்சுறது செய்ய போகிறேன். நான் நான் அதிகமாக எண்ணெய்கள் காய்ச்சி நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் எண்ணெய் காய்ச்சி வச்சேன்னு என்று சொன்னால் அதை யாராவது தான் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய குழந்தைகளுக்கு தலைமுடி நல்ல வளர வேணுமென்று அவங்க ஆசைப்படுறதால அவங்களுக்கும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பாவிக்கக்கூடிய மாதிரி எண்ணெயை நான் செய்கிறதுக்கானது தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து முக்கியமான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்குது. எப்படி எப்படி என்று சொல்லி வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து நான் காய்ச்சுற இந்த எண்ணெய்க்கு வந்து என்னென்ன தேவையான பொருட்கள் என்று சொல்லி பார்த்தா, முதலாவது நல்லா அதிகமாக தேவைப்படுறது கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளை வந்து நல்ல வாசமாக இருக்குது. நல்ல இந்த பெரிய இலை இல்லாமல் கொஞ்சம் அளவான இலையாக நல்ல கருப்பான கருவேப்பிள்ளையாக இருந்தால் நல்லம். நிறைய கருவேப்பிலை ஒரு இந்த அளவுக்கு இருந்தால் நல்லம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லிட்டர் ஆயில் வந்து க கோகோனட் ஆயில் வந்து எடுக்க போகிறேன். அதுக்குரிய மாதிரி நான் இந்த கருவேப்பிலையை எடுத்து வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து இதில் வந்து கருஞ்சீரகம், இதில் வந்து கருஞ்சீரகத்தை பவுடர் பண்ணி வச்சிருக்குது. இது வந்து குண்டுமணி, இது வந்து இந்த கருப்பும் சிவப்பும் சேர்ந்து இந்த குண்டுமணி. இதில் வந்து இது சீயாக்காய் பவுடர், அதுக்கு பிறகு வெந்தயம், அதோட சேர்த்து வெட்டிவேர், இது வந்து வெட்டிவேர், இது வந்து செம்பருத்தி பூ பவுடர், சிவப்பு செம்பருத்தி பூ பவுடர் இது. அடுத்தது வந்து என்னது வேப்பிலை, வேப்பம் இலை பவுடர் அவ்வளவும் இதில் இருக்குது. இது எல்லாமே இங்கே கிடைக்கக்கூடிய மாதிரியே இருக்கும். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே சுவிஸில் வாங்கப்பட்டது தான். இந்த மூலிகை பொருட்கள் சிலது வந்து இந்தியாவிலிருந்து நேரடியாக போன டைமில் எல்லாம் தேடி தேடி வாங்கிட்டு வந்தது. என்னுடைய கணவர் ஒரு பாதி வைத்தியர், சித்த வைத்தியர் மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மருத்துவம் தான் சொல்லிக்கொண்டு செய்து தருவார். அது நல்லா சக்ஸஸும் ஆகிறது. அதனால் இப்போ இந்த ஒயிலை நாங்கள் காய்ச்சுவோம். உண்மையாகவே இந்த ஒயிலை வந்து எனக்கு நல்ல பயன் தந்திருக்குது. முடி வளர்றது தான் எனக்கு. ஆனால் எனக்கு நான் அதை ஒழுங்கான பராமரிப்பு நான் பண்ணுறல. ஆனால் அதனால் நான் அந்த ஒயிலெல்லாம் பெரும்பாலும் வைக்கிறல. இங்கே குளிர்களுக்குள்ளே போகிற டைமில் சளி பிடிச்சிருமென்று சொல்லி வைக்கிற இல்லை. ஆனால் இந்த ஒயிலை மற்றவங்க ஜூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறவங்க. அதனால் இப்போ நான் இதை செய்து காட்ட போகிறேன், நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. முதலாவதாக அதுக்கு ஒரு நல்ல ஒரு பாத்திரம் ஒன்று தேவை. எங்களுக்கு சமைக்கிற அதிகமாக சமைக்கிற பாத்திரங்களாக இல்லாமல் கொஞ்சம் புது பாத்திரமாக இருந்தால் நல்லம். இப்படி நான்ஸ்டிக்காக இருந்தாலும் ஓகே, நல்லா இருக்கும். இது வந்து பெருசு தான், ஆனால் பரவாயில்லை, இது புதுசாக இருக்கிறதால இதை எடுக்கிறேன்னா. இப்போ முதலாவதாக என்ன செய்ய வேணுமென்று சொன்னால், மிக்சியில் போட்டு இந்த கருவேப்பிள்ளையை முதலாவது இந்த வெந்தயத்தையும் அடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக வார மாதிரி ஒரு தன்மையில் அடிச்செடுக்க வேணும். இதை வந்து இணல்ல காய வச்சு வைக்கிறது அப்படியெல்லாம் தேவையில்லை. காய வச்சால் அதில் சத்துக்கள் முறிஞ்சு போயிடும். இப்படியே பச்சையாகவே நாங்கள் எடுக்கலாம். எடுத்து நல்லா எண்ணெயில் அதை கொஞ்சமாவது ஊறி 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 அந்த அதில் இருக்கிற சாரெல்லாம் வார மாதிரி செய்ய வேணும். அதுக்காக இது ரெண்டையும் நாங்கள் அடிச்செடுக்கப்புறம் மற்றது எல்லாமே எங்களுக்கு பவுடராகவே இருக்குது. வாங்க முதல்ல நாங்கள் அடிச்செடுப்போம். இந்தியாவிலிருந்து வாங்கிட்டு வந்த மிக்சி, இங்கே வந்து இந்த மிக்சி எல்லாம் இல்லை, நல்லா பவுடராக அரைக்கிற மிக்சி இல்லை. ஆனால் இதை நான் பவுடராக அரைக்க போகிறது இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்க போகிறேன் நான். அதனால் இது எல்லாமே போடுற இல்லை, இந்த வெந்தயம் வந்து எல்லாமே போடுற இல்லை. இந்த வெந்தயத்தை வந்து நான் ஒரு மூன்று டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் இந்த வெந்தயத்தை போட போகிறேன். மூன்று டீஸ்பூன் அளவு போட்டாச்சு. இதை முதல்ல பவுடராக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அதை போடுவோம்.
ஆக பவுடராக இல்லாமல் முழுசாகவும் பவு சிலது பவுடராகவும் அப்படி இருக்கிற மாதிரி தான் அரைச்செடுத்துருக்குது. அதோட சேர்த்து கருவேப்பிலை, இந்த வெந்தயத்தையும் இதையும் போட்டு நல்ல இப்படி ஒரு கொர கொரப்பான தன்மையில் அடிச்செடுத்தாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு இவ்வளவு பொருட்களையும் வச்சு முக்கியமாக தேவை எங்களுக்கு கோகனட் ஆயில். அதை வந்து பேஸ்ட்டாக வர இந்த கோகனட் ஆயிலை உருக்கி செய்கிற டைமில் நல்லா இருக்கும். இந்த கோகனட் நல்ல நல்ல கோகனட் உருக்கி வராமல் அது செக்கு பிழிஞ்சி வர அந்த கோகனட் ஆயில் தான். இது உள்ளே வந்து க்ரீமாக தான் இருக்கும். அதை நாங்கள் உருக்குற டைமில் நல்லா வடி அழகாக வந்துடும் அது உருகி. அப்போ எங்களுக்கு அளவான கீட்டாக இருக்கும் அது உருகி வர டைமில் இதையும் போட சரியாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை திறந்து பார்ப்போம். இது இரண்டு வகையான கோகனட், ஆனால் எல்லாம் ஒரே மாதிரி தான். ஆமாம், ஓகே. இது நல்ல பால் மாதிரி உள்ள உள்ள வந்து க்ரீம் மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு டிரான்ஸ்பேரண்ட் மாதிரி இது இருக்குது. இப்போ மக்களே நாங்கள் இதை உருகிறதுக்காக எல்லாத்தையும் அப்படியே கொட்டி வச்சிருக்குது ஆயில். அதை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அதுக்கு பிறகு லோவாக்குவோம். இது வந்து ரெண்டும் சேர்த்து ஒரு லிட்டர் தான் இருக்குது. ஒரு லிட்டருக்கு அளவானத்தை நாங்கள் எடுத்து போட்டு நாங்கள் காய்ச்சுவோம் முதல்ல. அதுக்கு பிறகு எப்படி வருது, என்ன கலரில் வருதுன்னு பார்ப்போம்.
இப்போ இதெல்லாம் உருகி ஒயிலாக வந்துட்டு தனியாக இதுக்குள்ளே நாங்கள் அரைச்சி வச்சுருந்த வெங் வெந்தயமும் கருவேப்பிள்ளையை நாங்கள் இப்போ போட போகிறோம். அதில் கொஞ்சமாக போட்டு பார்ப்போம், வெடிச்சிரும். இப்போ நான் அடுப்பை ஃபுல்லாக ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஏனெண்டா இந்த ஹீட்டே காணும். இதுக்குள்ளே நாங்கள் போட்ட இந்த கருவேப்பிள்ளையை வந்து பொரிய விடக்கூடாது. பொரியிற அளவுக்கு வராமல் அந்த பச்சை மாறாமல் கலர் மாறாமல் அந்த பச்சையோட இருக்க வேணும். அந்த கருவேப்பிள்ளோட அந்த ஜூஸ் அந்த கலர் எல்லாமே அந்த ஒயிலில் வந்து இறங்கி இருக்க வேணும். இப்போ பார்த்தாலே தெரியும் எங்களுக்கு பச்சை கலரில் அந்த ஒயில் ஆகியிருக்கும். இப்போ நாங்கள் மற்ற மற்ற பொருட்களை எல்லாம் போடுற டைமில் எல்லாம் வித்தியாசமாக கலருக்கு வந்துடும். இப்போ இந்த ஒயில்ற கொதி அடங்கும் வரைக்கும் நாங்கள் இதை வைக்க வேணும். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் இது கொதி அடங்கிட்டுது எல்லாம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே முதலாவதாக கருஞ்சீரக பவுடரை நாங்கள் போட போகிறோம். இந்த கருஞ்சீரக பவுடர் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நாங்கள் போட வேணும். வந்து இளம் சூட்டில் இருக்கிற டைமில் இப்போ இந்த செவ்வரத்தம்பூ பவுடரை, அதுவும் ரெண்டு டீஸ்பூன் செவ்வரத்தம்பூ பவுடரை நான் போடுறேன். இதெல்லாம் வந்து ஒரு லிட்டர் ஒயிலுக்கு தான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம். அடுத்தது வந்து அதே மாதிரி ரெண்டு டீஸ்பூன் வேப்பம் இலை பவுடர். அடுத்தது சீயாக்காய் பவுடர். அது சீயாக்காய் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன். இப்போ நாங்கள் காய்ச்சின இந்த தலைக்கு வைக்கிற எண்ணெய் வந்து ஆறிட்டுது நல்லா. ஆறினதுக்கு பிறகு ஒரு கண்ணாடி போத்தல்ல இது நான் இப்போ சும்மா ஊற்றுறேன். நான் இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு சொல்லி கண்ணாடி போத்தல்ல நாங்கள் எப்பவும் காய்ச்சுற ஆயில்களை சர்வ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் பழுதாகாமல் இருக்கும். மூடியோடு இருந்தால் நல்லா இருக்கும். மூடியோட இருக்கிற போத்தலில் தான் நாங்கள் ஊற்றி வைக்க வேணும். பிறகு நாங்கள் சின்ன ஒரு போத்தலில் நாங்கள் எடுத்து எடுத்து அதை ஜூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நான் இந்த குண்டு மணியை இதுக்குள்ளே போடுறேன்.
இதில் ஒரு அளவில்லை, இது ஒரு பத்து தொடக்கம் பன்னெண்டு குண்டுமணி அளவுக்கு இருக்கும் இதில். அதோட சேர்த்து இந்த வெட்டி வேர்
பீத்தி கொஞ்சம்.
இருங்கம்மா ஊற்றிட்டு வரேன். இந்த வெட்டி வேர், இதை விட நிறைய வெட்டி வேர் போட வேணும். நான் ஊற்றுறதுக்காக நான் காட்டுறேன். நான் சர்வ் பண்ணி வைக்கிறதுக்காக இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்குது. இதை நான் இதில் கலரை பார்க்குறதுக்காக இதுக்குள்ளே நான் இதை ஊற்றுறேன்.
பீத்தி கொஞ்சம். பீத்தி கொஞ்சம்.
நான் அம்மா காட்டக்கூடாது.
ஆ பீத்தி கொஞ்சம். பீத்தி கொஞ்சம்.
இந்த பாருங்க.
பீத்தி கொஞ்சம். இதுல ஒரு இது மாதிரி.
ஓகே அம்மா தாரன்.
இது மாதிரி இது மாதிரி வேணும்.
இப்போ கீழே இந்த குண்டுமணி இருக்குது. இந்த வெட்டி வேர்ற அந்த அதுக்குரிய வெட்டி வேர்ற வாசமாக இருக்கட்டும், அதுக்குள்ளே இருக்கிற மூலிகையில் இருக்கிற மருந்து வகையெல்லாம் அந்த ஒயிலில் சேர்ந்து கொண்டே இருக்கும். நாங்கள் அதை பாவிக்கும் போது அடுத்தடுத்த தடவை நாங்கள் அந்த ஒயிலை ஊற்றும் போது அதை அப்படியே வச்சிருந்து ஊற்றி ஊற்றி நாங்கள் பாவிக்கும் போது இன்னும் நிறைய பலனை தரும் எங்களுக்கு. நல்ல அழகான ஒரு பச்சை கலரில் வந்திருக்குது, நல்ல ஒரு க்ரீனில். இதுக்குள்ள மிச்சம் இருக்குது. இது வந்து இந்த சக்கையோடு இருக்குது. அதையும் நாங்கள் அப்படியே வச்சால் நாங்கள் அடுத்தடுத்த தடவை ஒயிலை நாங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு லிட்டர் ஒயிலை நாங்கள் ஊற்றும் போது நாங்கள் இதோட சேர்த்து நாங்கள் அதை செய்தால் இன்னும் பலன் கிடைக்கும் எங்களுக்கு. பழுதா எல்லாம் போகாது. ஏனென்றால் இதை ஒயிலில் வந்து அழகாக பொரிச்செடுத்தது, அதனால் பழுதா எல்லாம் போகாது. ஆனால் நாங்கள் இதை வந்து கண்ணாடி குடுவைக்குள்ளே, கண்ணாடி போத்தலுக்குள்ளே நாங்கள் இதை பாதுகாத்து வச்சோம்னா எங்களுக்கு நீண்ட நாளைக்கு அதை பாவிக்கும். நீங்களும் இப்படியா வீட்டிலே செய்தெடுக்கலாம். நல்ல அழகான ஒரு பலனை தரும். என்னுடைய குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில் நல்ல முடி இருந்தது, பிறகு நான் தான் மொட்டை போட்டதால் இப்படியா போயிட்டுது. இப்போ அவங்களுக்கு முடி நல்லா முளைக்கும் என்று சொன்னால் ஒயில் வைப்பாங்க. சும்மாவே நான் வச்சாலே அவங்க வந்து கேட்குறவங்க. அதனால் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் இதை வச்சு பார்த்துட்டு இதை மாதிரி காய்ச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. சுவிஸ்லேயும் அதெல்லாம் கிடைக்குது. சுவிஸில் இருக்கிறவங்க கடையில் வாங்கி அதை பவுடர்லாம் நல்ல செம்பருத்தி பவுடர்லாம் ஈஸியாக கிடைக்குது. அப்போ நாங்கள் பாவிச்சு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன் நான். உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகை ஊக்கமாக இருக்கும். பாய்.